Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் உபாகம புஸ்தகம் அதிகாரங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஓராம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே ஓரேபிலே இஸ்ரவேல் புத்திரரோடே பண்ணிக்கொண்ட உடன்படிக்கையை அல்லாமல் மோவாபின் தேசத்தில் அவர்களோடு உடன்படிக்கை பண்ண கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தைகளை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் ஆபிரகாமோடே ஒரு உடன்படிக்கை பண்ணியிருந்தார். அதை பின்னர் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் புதுப்பித்துக் கொண்டார். சீனாய் மலையின் அடிவாரத்தில் அவர் இஸ்ரவேலோடே செய்து கொண்ட உடன்படிக்கை இரண்டு முக்கிய கொள்கைகளை உள்ளடக்கியது. அவை ஆ, தேவன் உடன்படிக்கையில் அந்த வாக்குத்தத்தங்களையும் பொறுப்புகளையும் நிலைப்படுத்தினார் என்பதையும், விசுவாசத்துடன் கீழ்ப்படியும் இயல்புடன் மனிதர் அவரை ஏற்றுக்கொள்ள தேவான கர்த்தர் எதிர்பார்க்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த உடன்படிக்கையில் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் முன்னால் அவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் போலவே அதே போலவே இருக்கிறது. அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இஸ்ரேல் மக்கள் எகிப்து அடிமை எகிப்தின் அடிமைத்தனத்தினின்று விடுவிக்கப்பட்ட பின் அவர்களுக்கு கானான் தேசம் கொடுக்கப்படும் என்றும், இஸ்ரவேலரை தம் சொந்த ஜனமாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு தேவனாய் இருப்பார் என்பதையும் இந்த உடன்படிக்கை தெளிவுபடுத்துகிறது.
இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் தேவன் நிறைவேற்றுவதற்கு முன் இஸ்ரேல் மக்கள் சீனாய் மலையில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள் அனைத்துக்கும் முற்றிலுமாய் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை ஆண்டவராகிய தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. தமது மக்கள் உடன்படிக்கையை கைக்கொள்ள தவறினால் என்ன நடக்கும் என்பதையும் தேவன் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். கீழ்ப்படியாமையின் தண்டனை, உடன்படிக்கையின் மக்கள் என்ற நிலைமை இழத்தல், அதாவது சிறைப்பட்டு போகுதல் என்ற காரியங்களையெல்லாம் ஆண்டவர் இங்கே தெளிவுபடுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. புதிய ஏற்பாட்டிலே தேவன் நமக்கு செய்துள்ள உடன்படிக்கை அது இரத்தத்தினாலாகிய உடன்படிக்கை, சிலுவையிலே நம்மோடு செய்து கொண்டதான உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையிலே நாமும் பங்கு பெற்று அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய் அவரோடு கூட ராப்போஜனத்திலே அந்த உடன்படிக்கையை புதுக்கி புதுப்பிக்கிறவர்களாய் தேவனோடு பரிசுத்தத்திலும் நீதியிலும் அவருடைய கிருபையிலும் நிலைத்திருக்க உன்னத தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. தொடர்ந்து முப்பதாவது அதிகாரத்திலே ஆண்டவரிடத்தில் திரும்பிய பின் வருகிறதான ஆசீர்வாதங்கள், அது செழிப்பின் ஆசீர்வாதங்கள் ஆகியவற்றை குறித்து இங்கே இந்த அதிகாரம் குறிப்பிடுகிறது. தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட சொந்த மக்களிலும் தங்கள் பாவ வழிகளில் தொடர்ந்து செல்லும் நபர்கள் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் வழிகளில் பாதுகாப்பாக இருப்பதாக கருதலாம். ஆனால் அங்கே தேவனுடைய கோபாக்கினை வந்துவிடும். அதே வேளையிலே அவனுடைய கட்டளைகளுக்கு பயந்து கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடக்கும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, தூரமானதும் அல்ல என்று சொல்லி ஆண்டவர் அங்கே அந்த ஆஹ், காரியத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சியாக வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தருடைய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவருக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்தி, அவரே நமக்கு ஜீவனும் தீர்க்காயுசும் மானவர். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்திலே மோசேக்கு பின் யோசுவா தலைவனாகிறதை குறித்து பார்க்கிறோம். மோசே யோசுவை அழைத்து இஸ்ரவேலரும் பார்த்திருக்க அவனை நோக்கி, பலம் கொண்டு திடமனதாயிரு, கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்து கொண்டு போய் அதை இவர்கள் சுதந்திரிக்கும்படி செய்வாய். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்லி யோசுவாவிடம் அந்த காரியங்களை ஒப்புவிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். நூற்றி இருபது வயதுள்ள இந்த மோசே இந்த யோர்தானை கடந்து போவதில்லை என்று கர்த்தர் சொன்னபடியினாலே இந்த காரியங்களை யோசுவாவிடம் ஒப்பு கொடுக்கிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. நியாயப்பிரமாணத்தை எழுதி அந்த லேவி புத்திரரான ஆசாரியருக்கு கொடுத்து கூடார பண்டிகையிலே இதை வாசிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிற காரியத்தையும் குறித்து நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலரின் சீர்கெட்ட நடவடிக்கைகள் முன்னறிவிக்கப்படுகிறதை தொடர்ந்து இந்த வசனங்களிலே நாம் பார்க்க முடியும். தேவனுடைய கட்டளைகளின்படி நடக்காமல் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு விலகி போவதை ஆண்டவர் ஏற்கனவே இந்த மோசேயின் மூலமாக வெளிப்படுத்தி எச்சரிக்கிறார். இந்த எச்சரிக்கையின்படி அவர்கள் கவனமாய் கேட்டு நியாயப்பிரமாணத்தின்படி கர்த்தர் கொடுத்த கட்டளையின்படி நடக்கும்போது அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்தின் தேவனாய் கர்த்தர் தாமே அருமையான நாளிலும் தியானிக்கிற நமது வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாகிய சிலுவையிலே நமக்கு செய்து கொண்ட கிருபையினால் நம்மை நிரப்பி நடத்துவாராக. பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.